அண்மை செய்தி, அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் விடுதலை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. 3 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் விடுதலையானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. 3 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வத்தின் விடுதலை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம் என்ன, மேலும் இந்த விடுதலை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, அது குறித்தான முழு விவரம்.
சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தற்போது ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த 1996 முதல் 2001 மற்றும் 2006 முதல் 2011 ஆண்டுகளில் அமைச்சராக பதவி வகித்த எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம், அவரது மனைவி மற்றும் மகன் மீதான இந்த வழக்கை விசாரித்த கடலூர் நீதிமன்றம் எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் உட்பட 3 பேரையும் வழக்கில் இருந்து விடுவித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கில் முதல் தகவல் அறிக்கை குற்றப்பத்திரிகையை மேற்கோள் காட்டி வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. எம்.ஆர்.கே பன்னீர்செல்வம் தரப்பில் உள்ளிட்டோர் தரப்பில் குடும்ப சொத்துக்களையும் அறக்கட்டளை சொத்துக்களையும் குற்றச்சாட்டப்பட்டவர்களின் வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றம் சாட்டியுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சரி என்றும் வாதங்களானது வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வேல்முருகன் லஞ்ச ஒழிப்புத்துறையின் மறு ஆய்வு மனு மீதான உத்தரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்திருந்தார். இன்றைய தினம் இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி வேல்முருகன் அமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அமைச்சர் உள்ளிட்டோருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து 6 மாதங்களில் விசாரணையை முடிக்கும்படி கடலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.